ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா, சில சில பேர் சில நாய்ங்க எதுக்கு தான் எனக்கு வந்து நைட்டில் பார்த்தா எப்போ பார்த்தாலும் நைட்லேயும் சரி பகல்லையும் சரி நைட்டு ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு இதெல்லாம் எதுக்கு கால் பண்ணுதுன்னே தெரியல. ஐயய்யய்யய்யா, உனக்கெல்லாம் என்ன தான் பிரச்சனை சொல்ல? ஆ, ஒன்றும் முடியலையா? ஆ, எனக்கு கால் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது நான் கேட்குறேன். எனக்கு எது கால் பண்ணி இது எது எனக்கு வந்து எதுவுமே தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். என்ன மயத்துக்கு எனக்கு கால் பண்ணி நீ தேவையில்லாத கேள்வி தேவையில்லாத பேச்சுலாம் என்கிட்ட பேசுகிற நான் கேட்குறேன். ஆ, நைட்டில் வந்து அந்நேரத்துக்கு உங்கள் வீட்டில் யாருக்குன்னா கால் பண்ணால் நீ விடுவியா? சும்மா விடுவியா? உள்ள வெக்கமாகவே கிடையாதா உனக்குலாம்? சூடு சொரணை வெக்கம் ஈனம் மானம் கொஞ்சம் கூட கிடையாதா உனக்கு? ஆ, என்ன மயத்துக்கு கால் பண்ணுறீங்க நான் கேட்குறேன். ஒரு ஒரு டைம் கால் பண்ணி பாரு, அப்புறம் நான் வந்து என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது பார்த்துக்க. ஒழுங்காக இருந்துக்க. கால் பண்ணுற வேலை வச்சுக்காத. உன்னோட வேலை என்ன அதை மட்டும் போய் பாரு. அதை விட்டு ஒரு நம்பர் யாருன்னா கொடுத்தாங்கன்னா எவன் ஃபஸ்ட்டு கொடுத்தவங்க யாருன்னு கேட்டாலே உனக்கு பதில் சொல்ல ஒழுங்காக தெரியல. ஆ, அதுக்கு எந்த டைம் வேணாலும் நீ கால் பண்ணி என்ன வேணாலும் கேட்டுருவே. நீ வெக்கமா இல்லை உனக்கு நான் கேட்குறேன். ஆ, ஐயோ ஐயோ கருமம், தலை எழுத்து. சி, ஏன் என்னதான் நீங்களாம் ஜென்மமோ தெரில. அஜ்ஜ ஐயா ஐயா நிஜமாக என்னால் சில டைம் வந்து ஒரு நாள் ரெண்டு ஒரு மணிக்கே ஒரு ரெண்டு மணிக்கே அது மாதிரி தான். ம், அந்த டைமில் ஃபோன் பண்ணி எனக்கு டவுட்டு கேட்குறதா என்கிட்ட? பரதேசி என்னத்தை சொ காரணம் இதை சொல்கிறதுனே தெரியல. யாரை சொல்கிறேன்றது உங்களுக்கே தெரியும். ஆ, இனிமேலாம் அப்படி பண்ணாத, தயவுசெய்து சொல்கிறேன். உன்னுடைய அப்புறம் உன் ஐடி, உன் ஃபோட்டோஸ் அது எல்லாமே நான் எடுத்து போட வேண்டியதாக இருக்கும். இதை ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுட்டு அன்டைமில் கால் பண்ணி என்னாச்சு இது அப்படின்றத என்கிட்ட கேட்கவே கேட்காத, சரியா? உனக்கு யார்கிட்ட என்ன கேட்டால் தெரியணுமோ அவங்கக்கிட்ட போய் கேட்டு விசாரிச்சுக்க. அதை விட்டு எனக்கு சும்மா சும்மா கால் பண்ணி வேறு வேறு நம்பர்லேருந்து அப்புறம் நான் அப்புறம் வேறு மாதிரி நான் பேச ஆரம்பிச்சிடுவேன். அப்புறம் பார்த்துக்க, உனக்கு தான் மனசு கஷ்டம், எனக்கு ஒன்றும் கிடையாது, சரியா? அதனால் ஜாக்கிரதையாக ஒழுங்காக மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு இரு, என்ன அதுதான் நல்லது உனக்கு, பார்த்துக்க.